Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம் ஜிகேல. இது பார்த்தீங்கன்னா பதினேழாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பதினாறு டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணீங்க பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் நோட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டெல்லியை சுற்றியுள்ள வேளாண் நிலங்களை முறையாக அளந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலான நிரந்தர வரியை விதித்தவர் யார்? டெல்லியை சுற்றியுள்ள வேளாண் நிலங்களை முறையாக அளந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலான நிரந்தர வரியை விதித்தவர் யார்? Answer D Alauddin Khilji. Second question, Bhadrabahu Chandragupta மௌரியரோடு எங்கு புலம்பெயர்ந்து பின் அங்கேயே குடியமர்ந்தார்? பத்ரபாகு சந்திரகுப்த மௌரியரோடு எங்கு புலம்பெயர்ந்து, அதாவது இது நடந்தது கிமு இரநூத்தி தொண்ணூத்தாறில், எங்கு புலம்பெயர்ந்து பின் அங்கேயே குடியமர்ந்தார்? Answer D Mysore. மூணாவது கொஸ்டின், இரண்டாம் பானிபட் போரில் ஹெமுவை தோற்கடித்து கொன்றவர் யார்? இரண்டாம் பானிபட் போரில் ஹெமுவை தோற்கடித்து கொன்றவர் யார்? Answer A Bairam Khan. நாலாவது கொஸ்டின், மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யார்? மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யார்? Answer B Akbar. அஞ்சாவது கொஸ்டின், டெல்லியில் உள்ள செங்கோட்டை யாரால் கட்டப்பட்டது? டெல்லியில் உள்ள செங்கோட்டை யாரால் கட்டப்பட்டது? ஆன்சர் டி ஷாஜஹானால். ஆறாவது கொஸ்டின், ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோவும் இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சேர்ந்த வெவ்வேறு பகுதி என்ற முடிவுக்கு வந்தவர் யார்? ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோவும் இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சேர்ந்த வெவ்வேறு பகுதி என ஒரு முடிவுக்கு வந்தவர் யார்? Answer D John Marshall. ஏழாவது கொஸ்டின், சங்க காலத்தில் அணிந்திருப்பவரின் பெயரும் சாதனைகளும் பொறிக்கப்பட்டிருந்த பொருள் எது? சங்க காலத்தில் அணிந்திருப்பவரின் பெயரும் சாதனைகளும் பொறிக்கப்பட்டிருந்த பொருள் எது? ஆன்சர் ஏ வீரக்கழல். எட்டாவது கொஸ்டின், உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு எது? உலகிலேயே முதல் முறை முதல் முதலாக பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு எது?
Answer C New Zealand. ஒன்பதாவது கொஸ்டின், சற்று தொலைவில் இருந்து எதிரியின் மீது ஏவுகணையை போன்று வீசப்படுவது எது? சற்று தொலைவில் இருந்து எதிரியின் மீது ஏவுகணையை வீசுவது போன்று வீசப்படுவது எது? ஆன்சர் தோமாரம். பத்தாவது கொஸ்டின், கல்லணை கட்டப்பட்ட போது அதில் எத்தனை ஏக்கர் நிலத்திற்கு நீர்ப்பாசன வசதியை வழங்கியது? கல்லணை கட்டப்பட்ட போது எத்தனை ஏக்கர் நிலத்திற்கு நீர்ப்பாசன வசதியை வழங்கியது? ஆன்சர் அறுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கருக்கு. பதினோராவது கொஸ்டின், ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை இதயத்தில் இருந்து பல்வேறு உடு உறுப்புகளுக்கு எடுத்து செல்லும் பகுதி எது? ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை இதயத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு எடுத்து செல்வது தமனி. பன்னெண்டாவது கொஸ்டின், இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் எது? இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் எது? ஆன்சர் கண் விழித்திரை. பதிமூணாவது கொஸ்டின், மனித உடலின் மிக நீளமான செல் எது? மனித உடலின் மிக நீளமான செல் எது? ஆன்சர் பி நரம்பு செல். பதினாலாவது கொஸ்டின், செல் உடலம் அல்லது பெரிகாரியோன் என்று அழைக்கப்படுவது எது? செல் உடலம் அல்லது பெரிகாரியோன் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஏ சைட்டான். பதினஞ்சாவது கொஸ்டின், ஆக்சானின் பிளாஸ்மா சவ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆக்சானின் பிளாஸ்மா சவ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ ஆக்சோலெம்மா. பதினாறாவது கொஸ்டின், சோழர்கள் பாண்டியர்கள் உள்ளிட்ட பல தென்னக அரசர்களை வெற்றி கொண்ட பல்லவ அரசர் யார்? சோழர்கள் பாண்டியர்கள் உள்ளிட்ட பல தென்னக அரசர்களை வெற்றி கொண்ட பல்லவ அரசர் யார்? ஆன்சர் ஏ சிம்மவிஷ்ணு. பதினேழாவது கொஸ்டின், நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? ஆன்சர் டி குமரகுருபர குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் குமாரகுப்தர். பதினெட்டாவது கொஸ்டின், சீன அரசுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய பல்லவ மன்னர் யார்? சீன அரசுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய பல்லவ மன்னர் யார்? ஆன்சர் இரண்டாம் நரசிம்மன். பத்தொன்பதாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் தீயணைப்பு பூங்கா தொடங்கப்பட்டு இருக்கும் நகரம் எது? இந்தியாவின் முதல் தீயணைப்பு பூங்கா தொடங்கப்பட்டிருக்கும் நகரம் எது?
Answer D Bhubaneswar. இருபதாவது கொஸ்டின், மிளகை இந்திய மருந்து என்று கூறியவர் யார்? மிளகை இந்திய மருந்து என கூறியவர் யார்? Answer A Hippocrates. இருபத்தி ஒன்று, உத்திரமேரூர் கல்வெட்டுக்கள் யாருடைய காலத்தில் பொறிக்கப்பட்டது? உத்திரமேரூர் கல்வெட்டுகள் யாருடைய காலத்தில் பொறிக்கப்பட்டது? ஆன்சர் ஏ பராந்தக சோழன் காலத்தில். இருபத்தி ரெண்டு, இந்திய தொல் தாவரவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்திய தொல் தாவரவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer D Birbal Sahni. இருபத்தி மூணு, கதிரியக்க கார்பன் முறையை கண்டறிந்தவர் யார்? கதிரியக்க கார்பன் முறையை கண்டறிந்தவர் யார்? Answer D W F Libby. இருபத்தி நாலு, வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? வட்டார இன தாவரவியல் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஜே டபிள்யூ ஹாஸ்பர்கர். இருபத்தஞ்சு, பாண்டியர் கால பட்டயங்கள் எவை? பாண்டியர் கால பட்டயங்கள் எவை? ஆன்சர் அனைத்தும் சரி. என்னென்னா தளவாய்புரம் செப்பேடு, வேள்விக்குடி செப்பேடு, சிவகாசி செப்பேடு, இது எல்லாமே பாண்டியர் கால பட்டயங்கள். இருபத்தாறு, திராவிட நாகரிகத்துடன் சிந்துவெளி நாகரிகத்தை ஒப்பிட்டவர் யார்? திராவிட நாகரிகத்துடன் சிந்துவெளி நாகரிகத்தை ஒப்பிட்டவர் யார்? Answer B Sir John Marshall. இருபத்தேழு, பிராகுயி என்னும் திராவிட மொழி இன்று வரை பேசப்பட்டு வரும் பகுதி எது? பிராகுயி என்னும் திராவிட மொழி இன்று வரை பேசப்பட்டு வரும் பகுதி எது? Answer A Balochistan. இருபத்தெட்டு, முற்கால பாண்டியர்கள் அமைத்த முதல் குடைவரை கோவில் எங்குள்ளது? முற்கால பாண்டியர்கள் அமைத்த முதல் குடைவரை கோயில் எங்குள்ளது? Answer A Pillaiyarpatti. இருபத்தொன்பது, நீருக்கடியில் உள்ள மலைகள், குன்றுகள், நீர்மூழ்கி கப்பல்கள் ஆகியவற்றை கண்டறிய பயன்படுவது எது? நீருக்கு அடியில் உள்ள மலைகள், குன்றுகள், நீர்மூழ்கி கப்பல்கள் ஆகியவற்றை கண்டறிய பயன்படுவது சோனார். முப்பது, அலைவு காலம் மற்றும் அதிர்வெண் ஆகியவை ஒன்றுக்கொன்று எவ்வாறு அமைந்திருக்கும்? ஆன்சர் சி எதிர் விகிதத்தில் இருக்கும். இந்த வீடியோ வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பதினேழாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பதினாறு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெஸ்ட்டு வே எழுதணும்னு நினைக்கிறவங்க எழுதிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? Thank you.